எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மஞ்சள் பயிருக்கு இந்த மாதம் என்ன உரம் கொடுக்கலாம், அதாவது இயற்கையில் வந்து என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து முதல்ல, அதாவது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வைகாசி மாதம் போடுவாங்க, மாசி மாதம் அறுவடை பண்ணுவாங்க. 10 மாதத்து பயிர் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வைகாசி, ஆனி, ஆவணி வரைக்கும் போடுறாங்க. ஆடி மாதத்து கடைசி வரைக்கும் கூட போடுறாங்க, ஆவணி ஸ்டார்டிங்கில் கூட போடுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து இன்னொன்று என்னென்னா, புதுசாக வந்து நாற்று வாங்கி நடுறதும் வந்து இந்த வருஷத்துலேருந்து, இந்த போன வருஷம் கொஞ்சம் போட்டுவாங்க, இந்த வருஷம் நிறைய பேருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாற்று போட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பொதுவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் வந்து முதல் 5 மாதம் வந்து செடி வந்து வளருங்க. அந்த செடி வந்து வளர்றதுக்காகவே வந்து முதல் 5 மாதத்தை எடுத்துக்கும். இந்த 5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம் செடியை வளர்த்தி நல்லா கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து 6வது மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கிழங்கு ஊறுறதுக்கான டைம், அதாவது வந்து கார்த்திகை மாதம் பொதுவாக காலோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துலேருந்து கால் வந்து ஓட ஆரம்பிக்கும். அதாவது அந்த விரலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகி மஞ்சள் வந்து கிழங்கு வந்து நல்லா உழுவுறதுக்கு இந்த மாசத்துலேருந்து நம்ம அதுக்கு உண்டான கவனிப்பு கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரசாயன விவசாயம் பண்ணினாலும் சரி, இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, இல்லை ரெண்டும் நான் கலந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த 2 மருந்து வந்து நம்ம கொடுக்கும்போது அருமையான விளைச்சலை நம்ம எடுக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹியூமிக்கும் வேம் அப்படிங்கிற 2 தாங்க. வேம் அப்படிங்கிறது நுண்ணுயிரி மருந்து. இந்த நுண்ணுயிரி வந்து நம்ம காட்டுக்குள்ளே வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணிச்சத்தை வந்து எடுத்து கொடுக்குற வேலையை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வேம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வேர் வளர்ச்சியை ரொம்ப அதிகம் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வேம் வந்து கிழங்குகளுக்கு உண்டான ஒரு நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரியை வந்து நம்ம காடுகளுக்கு ஃபுல்லாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து அற்புதமாக ஊறுங்க. மஞ்சள் வந்து கிழங்கு வகையை சேர்ந்ததுனால கிழங்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஒன்று. அடுத்து வந்து ஹியூமிக் சொன்னோம் இல்லைங்களா? ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் ஒரு ஏக்கருக்கு 10 டன் குப்பை கொட்டுனா என்ன ரிசல்ட்டு கிடைக்குமோ அந்த ரிசல்ட்டை வந்து ஹியூமிக் வந்து 2 கிலோவில் பண்ணுங்க. இப்போ 2 கிலோ நம்ம வந்து ஹியூமிக் கொடுத்தோம் அப்படின்னா இது கொடுக்கக்கூடிய வேலை வந்து நம்ம 10 டன் குப்பை கொட்டணும். அதாவது 2 டிராக்டரில் வந்து 2லிருந்து 3 லோடு குப்பை கொட்டுனா தான் இது முட ரிசல்ட் அது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குப்பை வந்து எடுத்துக்கிறதுக்கு டைம் ஆகும். இப்போ நம்ம ஆரம்பத்தில் அடியுரமாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா தான் குப்பை வந்து ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்கு அப்புறம் தான் பயிர்கள் எடுத்துக்கும். ஆனால் ஹியூமிக் வந்து அப்படி இல்லை. ஹியூமிக் நம்ம கொடுத்த உடனே பயிர்கள் எடுத்துக்கும்.
ஹியூமிக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து மண்ணை வந்து பொலவொலப்பு தன்மை அதிகம் பண்ணும். இந்த ஹியூமிக் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலக்கரியிலேருந்து எடுக்கக்கூடிய பொருள். நம்ம பழைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரங்கள்லாம் புதஞ்சு போனால் அதை வந்து நிலக்கரியாக மாறி அதை வந்து எடுப்பாங்க. அந்த மரத்தோட பட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளே அப்படியே இருக்கும்போது நிலக்கரியிலேருந்து மேலே இருக்கக்கூடிய லேயர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக். அந்த பட்டையோட இதுதான் பல வருஷமாக அப்படியே உள்ளுக்குள்ளே மண்ணுக்குள்ளே இருக்கும்போது அது வந்து ஹியூமிக்கு நிலக்கரியாக மாறும். நிலக்கரியிலேருந்து எடுக்கும்போது ஹியூமிக் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த ஹியூமிக்கு நம்மளுக்கு வந்து கொடுக்கும்போது முதல்ல வந்து மண் வந்து பொலபொலப்பு தன்மையாகும். அதிகமாக நீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக உண்டானது வரும். இந்த மண் பொலபொலப்பு தன்மை ஆனதையுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து கிழங்கு வந்து நல்லா ஊறுறதுக்கு, நல்லா பெருசாக வர்றதுக்கு, விரலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமாக போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஹியூமிக் வந்து உபயோகம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹியூமிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களுமே கிடைக்கிறதுனால பயிர் வந்து மிக அற்புதமாக இருக்குங்க. இந்த ரெண்டையும் நம்ம கலந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மஞ்சளில் வந்து மிக அற்புதமான விளைச்சல் எடுக்க முடியும். இப்போ எதுக்காக இந்த மாதம் இதை கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்து காலோட்டத்துக்கு உண்டான டைமு. இந்த காலோட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டையும் கொடுக்கும்போது இன்னும் அதிகமாக வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நாம் எப்படி வந்து இதை பார்க்கணும் அப்படின்னா, இந்த மஞ்சள் வந்து இருக்குது அப்படின்னா இது வந்து தாய் மஞ்சள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்துட்டு இருக்கிற புதுக்கால். இந்த புதுக்கால் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மஞ்சள் வந்து அதிகமாக உழுவுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சள் இருக்கும். இப்போ நம்ம இந்த ஹியூமிக்கும் வேமும் கொடுக்கும்போது வேம் வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்தை எடுத்து கொடுக்கறதுனால இந்த கால் வந்து இன்னும் அதிகமாகும். இந்த விரலி வந்து இன்னும் நல்லா ஆழமாக போகும். ஹியூமிக் கொடுக்கறதுனால இதில் எல்லா சத்து குப்பையில் இருக்கக்கூடிய அனைத்து சத்தும் இருக்கிறதுனால மண் பொதுவதுப்பாகிறதுனால இந்த கிழங்கு வந்து நல்லா பெருசாகும், விரலி வந்து ஆழமாக போகும், இந்த புதுப்பாலை வந்து நிறைய எடுக்குங்க. இதுக்காகத்தான் வந்து இந்த டைமில் நம்ம கொடுக்க சொல்கிறோம். நீங்கள் வந்து ரசாயன உரம் கொடுத்துருந்தாலும் சரி, இயற்கை உரம் கொடுத்தாலும் சரி, ரசாயன உரம் கொடுத்தீங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் நம்ம தாராளமாக வேம் கொடுக்கலாங்க. இயற்கை உரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, எப்போ வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது கொடுத்ததுக்கப்புறம் 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரசாயன உரம் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கடை வந்து கோபியிலிருந்து ஈரோடு போகிற ரோட்டில் கரட்டூர் ஆர்ச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1200 ரூபா வருங்க. ஹியூமிக் 2 கிலோ, வேம் 2 லிட்டர். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 லிட்டர் பேரலில் நம்ம வந்து கலந்துட்டு ஹியூமிக் தனியாக வேமை தனியாக கொடுக்கணும். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹியூமிக் வந்து ஹியூமிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு அமிலத்தன்மையுடைய இது. ஒரு சில டைமில் இந்த நுண்ணுயிரிகளை பாதிக்கிறதுக்கு உண்டான இது பண்ணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அப்போவே நீங்கள் ஒரே தண்ணியில் வேம தனியாக ஹியூமிக் தனியாக தாராளமாக கொடுத்துடலாம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோட்டர் தண்ணி ஃபுல்லாக கலந்து போகும்போது ஹியூமிக் ஆசிட்டோட அந்த காரத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். சரிங்களா? அதனால வந்து தனித்தனியாக நீங்கள் அப்போவே கொடுத்துடலாம். அப்போவே ஒரு 200 லிட்டர் பேரலில் கலந்தீங்கன்னா இது ஒரு பேரல், அது ஒரு பேரல், இது முடிஞ்சது அது, அது முடிஞ்சது இது, எப்படி வேணால் விட்டுக்கலாம். இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன எல்லாமே வந்து அருமையான விளைச்சலை நம்ம எடுக்க முடியும். இது உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளோட நம்பர் தரேன், உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே யாராவது கிட்ட இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து வேம் 2 லிட்ரு, ஹியூமிக் 2 கிலோ, இந்த ரெண்டையுமே சேர்த்து கொடுக்கும்போது நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு வாட்டி, அடுத்து இன்னும் ஒரு மாதம் கழித்து ஒரு வாட்டி. நீங்கள் ரசாயன உரம் கொடுத்துருந்தீங்கன்னா 10 நாள் இடைவெளி விட்டுறணும். இது கொடுத்ததுக்கப்புறம் ரசாயன உரம் கொடுக்கறதுக்கு 10 நாள் இடைவெளி வேணுங்க. நம்ம கடை ஏற்கனவே சொன்ன மாதிரி கரட்டூர் ஆர்ச்சி பக்கத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் வந்து வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா பார்சல் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.